எல்லாருக்கும் வணக்கம். காதில் வர வலியும் காதில் சீல் வடிகிறதுக்கான காரணம் என்ன அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ இந்த காதில் சீல் வடிதல்ங்கிறது ஏன் ஏற்படுது அப்படின்னா, ரொம்ப அதிகப்படியான சளி தொந்தரவுகள் இருந்தாலும், இல்லை ஒரு இன்ஜுரியோ, இல்லை காதை க்ளீன் பண்ணும்போது க்ளீன் பண்ண தெரியாமல் காதை வந்து குத்திட்டாலோ அங்கே இருக்கிற செவித்திரையில் ஓட்டை ஏற்பட்டு அதில் இன்ஃபெக்ஷன் ஆகி ஆகி என்ன ஆகும் அப்படின்னா ஒரு மாதிரி டிஸ்சார்ஜ், பசி டிஸ்சார்ஜ்னு சொல்லுவாங்க, சீல் வடிதல் வரும். ஸோ இது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உள்காதுக்கு வெளிக்காதுக்கு இடையில ஒரு ஜவ்வு இருக்கும். அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஓட்டை ஏற்பட்டுரும். ஸோ ஓட்டை ஏற்படும் போது ரெகுலராக சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா டிஸ்சார்ஜ் இருந்துக்கிட்டே இருக்கும். உடனே ஒரு இயர் ட்ராப்ஸோ இல்லை மெடிசின்ஸ் எடுத்துக்கிறோம், ஆன்டிபயோட்டிக் ஏதாவது எடுத்துக்கிறது, மெடிசன் எடுத்துக்கிறது, இந்த மாதிரிமா இருப்பாங்க. அப்புறம் குறைஞ்சோடனே திரும்ப விட்டுருவாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து அடிக்கடி வந்து சீல் வடிது செய்துனாலே அதுக்கான காரணங்கள் என்னன்றதை கண்டுபிடிச்சி அதை நீங்கள் சரி பண்ணாலே இந்த சீல் வடிகிறது குறைஞ்சிரும். ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எப்போயாவது தான் வரும். அதாவது தலைக்கு ஊற்றுனதுக்கப்புறம் சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சொல்லுவாங்க, தலைக்கு ஊற்றுனதுக்கப்புறம் எங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா பட்ஸ் வச்சு க்ளீன் பண்ணும்போது ஒரு வகையான டிஸ்சார்ஜ் மாதிரி வருது, அதே சமயம் வாடை பயங்கரமாக அடிக்குதுன்னு சொல்லுவாங்க. என்றைக்கு வந்து அந்த டிஸ்சார்ஜ் ரொம்ப ஸ்மெல்லிங்காக இருக்குன்னு அர்த்தம்னா இருந்தாலே அது ரொம்ப ஆபத்தான விஷயம். ஏன்னா உள்ளே இன்ஃபெக்ஷன் உள்ளே இருந்து இருந்து என்ன ஆகுது அப்படின்னா உள்ளே இருக்கிற போன்ஸ்லாம் வந்து அழுகி போக ஆரம்பிக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி கண்டிஷன்லாம் வந்துறதுக்கான வாய்ப்பு இருக்கிறதுனால என்ன ஆகும்னா, சில சடனாக கீழே விழுகிறது, இல்லை திடீர்னு மயக்கமாகிறது, அடிக்கடி தலை சுற்றல் வருது, இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ இதுக்கான மருந்துகள் வந்து ஹோமியோபதியில் இருக்குது. நீங்கள் இந்த இயர் இந்த டிஸ்சார்ஜ் வர்றதுக்கான காரணத்தை சரியாக கண்டுபிடிச்சி அதுக்கான மருந்து எடுத்துக்கிட்டிங்கனாலே சரி பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.